நற்குணங்களில் ஒரு முக்கியமான குணமாய் அல்லாஹ் பேசுகிறான். வயுஹில்லு லஹுமுத் தய்யிபாத், அவர்களுக்கு எது பரிசுத்தமாய் இருக்கிறதோ, ஆகுமாக்கப்பட்டதாய் இருக்கிறதோ அதை அவர் ஏவுவார். நபியினுடைய குணநலத்தின் பிரதானமான குணம், எது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ, எதை அல்லாஹ் இதைத்தான் நீ செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறானோ அதை மட்டும்தான் இந்த நபி உங்களுக்கு கட்டளையிடுவார், உங்களுக்கு அதை ஆகுமாக்குவார். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ், உங்களிடத்தில் தடுக்கப்பட்ட அருவருப்பான அசிங்கமான காரியங்களை விட்டு இந்த நபி உங்களை தடுப்பார். உங்களுக்கு எதுவெல்லாம் வாழ்க்கையிலே தடுக்கப்பட்ட காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவற்றையெல்லாம் இந்த நபி தடுத்து நிறுத்துவார் என்று அல்லாஹ் திருக்குரானில் நபிகளாரின் அற்புதமான குணநலன் குறித்து ரத்தின சுருக்கமாய் ஆழமான வார்த்தைகளால் பதிவு.